அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் எழுபது விதமான கவலைகளின் கதவுகளை அடைத்து விடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு எளிய திக்ரை தான் பார்க்க போகிறோம். எல்லோராலுமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறிய திக்ரு தான். ஆனால் இதற்கு அல்லாஹ் தாலா எழுபது விதமான கவலைகளின் கதவுகளை நமக்கு அடைக்கிறான். எவ்வளவு சிறப்பு பாருங்கள். அதில் மிக தாழ்மையானது என்ன அப்படின்னா கடன்களும் இன்னும் வறுமையும். இதை பற்றிய ஒரு ஹதீஸ். எவர் இதை ஓதுகின்றாரோ அவரிடத்திலிருந்து கவலை துக்கத்தின் எழுபது கதவுகளை, அதாவது அனைத்து கதவுகளையும் அல்லாஹ் அடைத்து விடுகிறான். அதில் மிக தாழ்ந்தது ஏழ்மையும் ஆகும். அந்த திக்ரு தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜ மினல்லாஹி இல்லா இலைஹி. இதனுடைய பொருள், நன்மை செய்ய சக்தியும் தீமையிலிருந்து விலக வாய்ப்பும் அல்லாஹுவை கொண்டே தவிர இல்லை. அல்லாஹுவை தவிர ஒதுங்கும் புகலிடம் எதுவும் இல்லை. இந்த ஒரு திக்ரை மட்டும் கடன் உடையவங்க, இன்னும் பணம் தேவை உடையவங்க, இன்னும் ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் அவசியமான தேவைகளுக்கு கூட போதிய அளவு பணம் இல்லாதவங்க, இன்னும் கவலை துக்கத்திலேயே வாழ்கிறவங்க, இன்னும் மன அழுத்தத்திலேயே இருக்கக்கூடியவங்க இதை மட்டும் ஓதுனாலே போதுமானது. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் கவலை இல்லாத மனுஷங்களே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அதில் மிக முக்கியமான ஒரு கவலை என்ன அப்படின்னா பண தேவை தான், கடன் உடையவங்க தான், அல்லது பணம் ஏதாவது ஒரு வகையில் தேவையுடையவங்க தான் கவலையோடு இருப்போம். ஏன்னா ஒரு பணம் சம்பாதிக்கிறதோ அல்லது பணம் ஒருத்தர் கையிலேருந்து இன்னொருத்தர் கைக்கு வர்றதோ அவ்வளோ ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அப்படிப்பட்ட விஷயம்தான் நமக்கு மிகப்பெரிய கவலையை கொடுக்கும். அப்படிப்பட்ட கவலைகளை நீக்கிறதுல இது தலைமையான திக்ருன்னு சொல்லப்படுது. இன்னும் எழுபது விதமான கவலைகள்லேருந்து அல்லாஹ் நம்மளை தூரப்படுத்துகிறான். அதில் மிக தாழ்மையானது இந்த பணம் தேவை, வறுமை. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் கவலை இருக்குதோ, பணம் கவலையை தவிர மற்ற எந்த கவலை இருந்தாலும் சரி, எந்த கவலையாக இருந்தாலும் இந்த ஒரு திக்ரை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் நூறு நூறு முறை நீங்கள் ஓதுங்க. ஏன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்னு இருக்கக்கூடிய அந்த திக்ரை நம்ம ஓதனாலே நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை அல்லாஹ் அடியோடு அழிச்சிருவான். இன்னும் இந்த திக்ரை ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் மேஜிக்கை நடத்துவான், அதிசயத்தை ஏற்படுத்துவான். யாரெல்லாம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ ஓத தொடங்குறீங்களோ உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் அதை உணர முடியும். மற்றவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் எந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நீங்களே கவனிக்க முடியும். அந்த அளவுக்கு அல்லாஹ் அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ரு. அதிலும் இந்த ஒரு திக்ரு கவலைகளை போக்குறதுல தலைமையானது.
இன்னும் நோய்களை தீர்க்கிறது, இன்னும் மன அழுத்தங்கள், மன துக்கங்கள், மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளையுமே இது நீக்கிரும். ஏன்னா இன்றைக்கி நிறைய நோய்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு நோய் என்ன அப்படின்னா மனநோய் தான், மனக்கவலை தான். நல்லா இருப்பாங்க, ஆனால் மனதில் இருக்கக்கூடிய கவலைக்காக அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போய் டாக்டரை பார்க்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்படி நம்மால் சமாளிக்கவே முடியாத ஒரு கவலை அப்படின்னா மனக்கவலை தான். அந்த கவலையை இந்த ஒரு திக்ரு நமக்கு மிக சுலபமாக நமக்கு நீக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் எந்த விதமான கவலை இருந்தாலும் சரி, இன்னும் மிக முக்கியமாக பண தேவை, கடனில் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த ஒரு திக்கரை தொடர்ந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் நூறு நூறு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகளை அடியோடு ஒழிச்சிருவான். உங்களுக்கு நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஏன்னா திக்ரு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. நிறைய பேர் இது திக்ரு என்ன சாதாரணம் தானே அப்படின்னு நினச்சி கடந்து போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த திக்ரை ஓதி அதனுடைய பலன்களை சுவைச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஒவ்வொரு திக்ருக்கு பிறகும் அல்லாஹ் எவ்வளவு சிறப்புகளை, எவ்வளவு பலன்களை, எவ்வளவு மாற்றங்கள் அல்லாஹ் கொடுத்துட்ருக்கிறான் அப்படிங்கிறத. எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு திக்ரா இருந்தாலும் அதை சாதாரணமாக நினைக்காதீங்க. அதை ஓத தொடங்குங்க. அதன் மீது முழு நம்பிக்கை வைங்க. ஏன்னா அல்லாஹ்வை நம்ம நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம் தான் நமக்கு இந்த திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த எளிய திக்ரை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் நூறு நூறு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் கவலைகளே இல்லாத மனிதராக உங்களை மாற்றிடுவான். இன்னும் கடனில் வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது அற்புதமாக பலனளிக்கும். எனவே இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய நிம்மதியையும் இன்னும் செல்வத்தையும் பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.